ஓம் சாந்தி. அவ்யக்தவாணி பட்டியில் இன்னைக்கு 34வது நாள் ஷிவ் கே ஃபரிஷ்தே. இந்த டேட் வந்து 8/4/1984. இதில் பாபா ஸ்வராஜ் அதிகாரி பற்றி சொல்லியிருக்காரு. நம்ம எப்பயுமே ஒருத்தவங்க மற்றவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லி புரிய வைக்கும்போது அந்த மனிதருக்கு எந்த மாதிரி ஞானம் இருக்குது. உதாரணத்துக்கு யாரோ ஒருத்தவங்க வந்து லேபராக இருக்காங்க, அவங்களுக்கு அந்த மாதிரி பாஷையில் சொல்லி புரிய வைப்பாங்க. யாரோ பழங்கள் வைக்கிறாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு புரிகிற மாதிரி பாஷையில் சொல்லி புரிய வைப்பாங்க. ஸோ பாபாவும் அதே டெக்னிக் தான் இங்கே யூஸ் பண்ணுறாரு. முன்னாடி யார் உட்காந்துருக்காங்க, அவங்க மனோஸ்திதி எப்படி இருக்குது, அவங்க எந்த மாதிரி சொன்னால் புரிஞ்சுப்பாங்க. ஸோ எப்படி சொல்லி புரிய வச்சா ஏத்தாப்பில் உள்ளவங்க புரிஞ்சுப்பாங்க, அதை பார்த்து பாபா முரளி சொல்கிறாரு. ஸோ இந்த முரளியில் கூட வந்து பார்த்திங்கன்னா பாபா முன்னாடி குஜராத்தில் உள்ள சிஎம் உட்காந்துருந்தார், முக்கியமந்திரி உட்காந்துருந்தார். ஸோ அப்போ இங்கே வந்து ராஜ்யத்தை பற்றி பாபா பேசினார். ஸோ அவங்கள பார்த்துட்டு பாபா வந்து சுயராஜ அதிகாரி அப்படிங்கிற அந்த முரளி பாபா சொன்னார். ஸோ பாபா என்ன சொல்கிறாரு, இது வந்து ஒரு திவ்யமான தர்பார். இந்த தர்பார் எதுக்காக? இங்கே வந்து விஸ்வராஜ்ய அதிகாரி ஆகிறதுக்காக ப்ளஸ் சுயராஜ்ய அதிகாரி ஆகிறதுக்கான தர்பார் இது. இந்த ராஜ்யத்தின் டாபிக் வந்து நிறையா வாட்டி பாபா சொல்லி புரிய வச்சிருக்காரு. நம்மளுடைய பாட்டே அதுதான். என்னது? சுயராஜ்ய அதிகாரி. ஃபஸ்ட்டு பாட்டே அதுதான். அப்போ சுயராஜ்ய அதிகாரி பிராப்திக்காக நம்ம என்ன பண்ணும், நீங்கள் பாபாவுடைய குழந்தை ஆன உடனே ஃபஸ்ட்டு டேலேருந்தே உங்களுக்கு அந்த அதிகாரம் எல்லாம் கிடைச்சிருச்சு. நிறைய அதிகாரம் இருக்குது, ஆனால் அதுலேயும் 4 அதிகாரம் இங்கே வந்து பாபா சொல்கிறார். அதில் ஃபஸ்ட்டு அதிகாரம் என்னது? சர்வசிரேஷ்ட மானனீய பூஜனீய பூஜிக்க தகுதியுள்ள ஆத்மாவாக ஆயிடுறீங்க. அது எப்படி நீங்கள் அடையிறீங்க? நீங்கள் பாபா குழந்தை ஆன உடனே உங்களுக்கு இந்த டைட்டில் கிடைச்சிருது. இது வரைக்கும் நம்ம பகவானை தெரிஞ்சுக்கலையோ, அவரை சரியாக புரிஞ்சுக்கலையோ, அது வரைக்கும் அந்த டைட்டில் நமக்கு கிடைக்காது. இன்னொரு விஷயம், வருங்காலத்தில் தேவி தேவதை ஆகவும் பூஜிக்கக்கூடியவங்களும் ஆகவும். ஆனால் இங்கேயும் கூட, இங்கேயும் இந்த சங்கமயுகத்துலேயும் பாருங்கள், இங்கே வந்து அப்படி கிடையாது, யாரோ ஃபிசிக்கலாக வந்து நமக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணுவாங்க அப்படின்னு இல்லை. யார் பாபா குழந்தையா இருக்காங்களோ, யார் இந்த நாலேஜை நல்லா புரிஞ்சுக்கிறாங்களோ, அவங்க ப்ராக்டிக்கலில் கொண்டு வராங்களோ, அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே ஏத்தாப்பில் உள்ளவங்க அவங்க மனசில் வந்து உங்களை பூஜிக்கக்கூடிய திருஷ்டியோட பார்ப்பாங்க. நம்ம முன்னாடி நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது. நம்ம தாதி எடுத்துக்கோங்க, பெரிய பெரிய சீனியர் பிரதர்ஸ் எடுத்துக்கோங்க, அவங்க எல்லாரும் நம்ம முன்னாடி பூஜிக்கக்கூடிய ரூபத்தில் தான் இருக்காங்க. இப்போ கூட நீங்கள் பாருங்கள், ரீசன்ட் எக்ஸாம்பிள் நம்மளுடைய பிரிஜ்மோகன் பாய் எடுத்துக்கோங்க. கொஞ்ச நாளாக குளோபல் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. நடுப்புற வந்து அவங்களுக்கு ஹெல்த் கொஞ்சம் மேலும் கீழும் ஆச்சு. அவங்க வயிற்றுல சில ப்ராப்ளம் வந்தது. அப்போ என்னாச்சு, அவங்க ஹெல்த் கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. அதனால் ட்ராமா பாருங்கள் எவ்வளோ ஒண்டர்ஃபுல்லு. அது ரிலேட்டடாக ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர், அவர் வந்து நான் பிகே தான். அவர் அந்த நேரம் பார்த்து இங்கே அந்த ஆதார் தேவி அந்த கோயில் பார்க்க வந்திருந்தார். அப்போ நம்ம ஹாஸ்பிட்டல்லையும் சந்திக்க வந்தார், சும்மா ஹாஸ்பிட்டலை பார்க்கறதுக்காக. அவர் வந்து ரொம்ப பெரிய சர்ஜன், அஹமதாபாத்தில் இருக்கிறார், ஜிஐ சர்ஜன். அவர் இங்கே நம்ம பிரிஜ்மோகன் பாய் முன்னாடி வரும்போது என்னாச்சு, ஏன்னா அவருக்கு ஒன்றுமே தெரியாது. இவர் வந்து இங்கே ஒரு முக்கியமான ஆள்னு தெரியும், ஆனால் அவர் இவ்வளோ பெரிய ஆள்னு அவருக்கு தெரியாது. அவர் வந்து பிரிஜ்மோகன் பாய் முன்னாடி வரும்போது அவங்களுக்கு அந்த அலௌகிக்த அனுபவம் ஆச்சாம். அவரே சொன்னாராம், இவங்களோட மனநிலை ரொம்ப உயர்ந்ததாக இருக்குது, இவங்க வந்து நம்ம மாதிரி யோசிக்கக்கூடிய ஆத்மா கிடையாது. ஆனால் அவரோட ஹெல்த் வந்து அவ்வளோ இதாக இருந்தது, அவரால் பேசக்கூட முடியல பிரிஜ்மோகன் பாயால். ஜஸ்ட் அவரோட வைப்ரேஷன் மூலியமாக அவங்களோட ஸ்திதியை வந்து அவங்க புரிஞ்சுக்க முடிஞ்சது. அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்தாரு. அவர் வந்து இதுதான் வந்து பூஜன்ய ஸ்திதின்னு சொல்லலாம். ஸோ எந்த ஆத்மா வந்து பாபா கூட அவ்வளோ கனெக்டடாக இருக்காங்களோ அவங்க ஆட்டோமேட்டிக்காக மானிய பூஜன்ய ஆயிடுவாங்க. அடுத்து பாபா சொல்கிறாரு ரெண்டாவது விஷயம். ரெண்டாவது என்ன கிடைக்கிது? ஞானத்தின் கஜானாவின் அதிகாரம். ஞானம் வந்து ரொம்ப சக்திசாலியான ஆயுதம். ஞானம் வந்து பிரகாசம்னு கூட சொல்லலாம். ஏன்? ஏன்னா எது வரைக்கும் நமக்கு எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், எந்த ஒரு பரிஸ்திதியாக இருக்கட்டும், அதை பற்றி ஞானம் இல்லைன்னா என்ன ஆகும்? அதை வந்து அவங்களால ஹேண்டில் பண்ண முடியாது, அதை வந்து அவங்களால யூஸ் பண்ண முடியாது. எவ்வளோ பெரிய கஜானா இருக்கட்டும், ஆனால் அதை பற்றி உங்களுக்கு தெரியலன்னா அதை எதுக்காக நம்ம யூஸ் பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படி தெரியலன்னா, அதை பற்றி ஞானம் இல்லைன்னா என்ன ஆகும்? அதை சரியாக யூஸ் பண்ண முடியாது.
ஒரு வாட்டி என்னாச்சுன்னா, ஒரு பென்சில் வந்து அவங்க மாஸ்டர்கிட்ட போச்சு. அவங்கள்ட்ட கேட்டு தான், என்னுடைய நேரம் ஆயிடுச்சு, இப்போ நான் உலகத்துக்கு போகணும், எனக்கு ஏதாவது மெசேஜ் கொடுங்க அப்படின்னு. அப்போ அந்த மாஸ்டர் வந்து அந்த பென்சில்கிட்ட சொன்னாராம், ஆமாம் உன்னுடைய நேரம் வந்துருச்சு உலகத்தில் உலக சேவை செய்கிறதுக்காக, அதனால் நீ உலகத்துக்கு போகும்போது என்ன ஆகும், சில விஷயங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். என்னென்ன? அப்போ அந்த பென்சில் கேட்டதா என்ன பண்ணணும்னா அப்படின்னு. அப்போ அந்த மாஸ்டர் வந்து அவருக்கு சொல்கிறாங்க ஒரு ஒரு விஷயமும். அப்போ அந்த மாஸ்டர் சொல்கிறாரு, உனக்குள்ளார ஒரு பவர் இருக்குது, நீ வந்து எல்லாரோட ஃப்யூச்சர் எழுத முடியும், நீ வந்து இதிகாசம் எழுத முடியும். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன ஆகணும், அதுக்கு முன்னாடி ஷார்ப் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ அதுக்கு வெளியில் உள்ள லேயர்ஸை வந்து எடுக்க வேண்டியதாக இருக்கும். எது வரைக்கும் அந்த வெளியில் உள்ள லேயர்ஸ் எடுக்கலையோ அது வரைக்கும் அதுக்குள்ளார உள்ள சக்தி யூஸ் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் உலகத்தில் போகும்போது முதல்ல என்ன கிடைக்கும், கஷ்டங்கள் கிடைக்கும், சேலஞ்சஸ் கிடைக்கும். அதை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணும்போது தான் என்னாகும், உங்களுக்குள்ளார உள்ள அந்த திவ்யதா, உங்களுக்குள்ளார உள்ள குணங்கள், உங்களுக்குள்ளார உள்ள சக்தி அதெல்லாம் வெளியே வரும். நீங்கள் யார்கிட்ட போகிறீங்களோ என்னாகும், அவங்க பற்றி உங்களுக்கு சமர்ப்பண் பாவம் இருக்கணும். யார் வந்து உன்னை எழுதுறதுக்காக எடுக்கிறாங்களோ அவங்க மேலே சமர்ப்பண் பாவம் இருக்கணும். அப்போ தான் அவங்க உங்களை முழுமையாக யூஸ் பண்ண முடியும். இல்லைன்னா என்ன ஆகும், அவங்க ஒன்று எழுதணும்னு நினைப்பாங்க, நான் நீ வேற எங்கேயோ போனால் என்ன ஆகும், சரியாக எழுத முடியாது. ஸோ இந்த ஞானம், இந்த நாலேஜ் உங்கள்கிட்ட இருக்கணும். நான் என்ன பண்ணணும், பாபா அதை தான் சொல்கிறார். உங்கள்கிட்ட நிறைய குணங்கள் இருக்குது, நிறைய சக்திகள் உங்களுக்குள்ளார இருக்குது. ஆனால் அதை எப்படி வெளியே கொண்டு வர்றது, அதுக்கு சமர்ப்பண் பாவம் வேணும். பகவான் மேலே ஒரு சமர்ப்பண் பாவம் இருக்கணும். நான் வந்து ஜஸ்ட் ஒரு நிமித் தான், இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். பகவானுக்கு தெரியும் என்னை எப்படி யூஸ் பண்ணணும். அடுத்து யூஸ் பண்ணும்போதும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும், சேலஞ்சஸ் வரும். ஆனால் அதை ஃபேஸ் பண்ணும்போது ஒரு அழகான ஃப்யூச்சர் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அடுத்து நாலேஜோட அந்த டெப்த்னஸ் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அந்த ஞானத்தின் சக்தி எப்போ அதிகரிக்கும், சிந்தன் பண்ணும்போது, அதை மறுபடியும் மறுபடியும் ரிவைஸ் பண்ணும்போது, ஏதோ ஒரு பாயிண்ட் எடுத்து அதை பற்றி டீப்பாக சிந்தன் பண்ணும்.
அது இப்படி நினைக்கக்கூடாது, நான் இன்றைக்கி முரளி சிந்தனை பண்ணிட்டேன் இன்றைக்கே எனக்கு ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் அது படிக்க படிக்க மறுபடியும் மறுபடியும் ரிவிஷன் பண்ணும்போது அது உங்கள் ஆள் மனசில் போயிடும். அப்போ ப்ராப்ளம்ஸ் எப்போ வேணாலும் வரலாம். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் அந்த பாயிண்ட்ஸ் வெளியே வரும், அப்போ யூஸ் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து ஞானத்தின் கஜானாவை, அடுத்து வந்து எல்லா சக்திகளின் கஜானா. ஸோ அஷ்டசக்திகள் பற்றி நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அஷ்டசக்தி வந்து அது வந்து இன் ஜென்ரல் புரிய வைக்கிறதுக்காக. ஆனால் உங்கள்கிட்ட அதை விட பல மடங்கு அதிக சக்திகள் இருக்குது. உதாரணத்துக்கு ஏகாகிரதா சக்தி, திருடதா சக்தி, தூய்மையின் சக்தி, இந்த மாதிரி நிறைய சக்தி இருக்குது. சத்தியதாவோட சக்தி, கண்ட்ரோலிங் பவர், ரூலிங் பவர், மஹசூஸ்தா சக்தி, செஹன் சக்தி, இந்த மாதிரி நிறைய சக்திகள் இருக்குது. சக்திகள் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் எது வரைக்கும் அதை யூஸ் பண்ணலையோ, அதை நம்ம லைஃப்பில் கொண்டு வரலையோ, அது வரைக்கும் அதை அனுபவம் பண்ண முடியாது. ப்ளஸ் அது வரைக்கும் உள்ளார இருந்து அந்த கான்ஃபிடென்ஸும் வராது. ஓ, என்கிட்டயும் இந்த சக்தி இருக்குது அப்படின்னு அது ஃபீல் ஆகாது. அடுத்து பாபா சொல்கிறாரு, ஞானம் மற்றும் சக்தி ரெண்டுத்துக்கும் கனெக்ஷன் இருக்குது. நீங்கள் எப்போ நாலேஜ்ஃபுல் ஆகுறீங்களோ அப்போ என்ன ஆகுது, அந்த ஞானம் வந்து உங்களை பவர்ஃபுல் ஆக்கிடுது. அந்த நாலேஜ் மூலியமாக தான் நீங்கள் பவர்ஃபுல் ஆகிடுவீங்க. பவர்ஃபுல் மூலியமாக நீங்கள் என்ன ஆவீங்க, சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுவீங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒருத்தவங்க மற்றவங்களோட கனெக்டடாக இருக்குது. அடுத்து 14 எக்ஸாம்பிள் என்னது, எல்லா கர்மேந்திரியம் ஜெயித் சுயராஜ்ய அதிகாரி. எல்லா கர்மேந்திரியங்கள் மேலேயும் வெற்றி அடையணும். ஸ்தூல மற்றும் சூக்ஷ்ம கர்மேந்திரியங்கள். சூக்ஷ்ம கர்மேந்திரியங்கள் மனம், புத்தி, சன்ஸ்கார். ஸோ இந்த எல்லா கர்மேந்திரியங்கள் மேலேயும் நம்ம வெற்றி அடையணும். அப்போ என்ன ஆகும், நம்ம ராஜா ஆவோம், அதிகாரி ஆவோம். அப்போ துவாபரயுகத்துலேருந்து சத்திய திரேதா இதெல்லாம் இருக்குது. ஆனால் துவாபரயுகத்துலேருந்து எந்த ராஜாக்கள்லாம் வந்தாங்களோ அதுலேயும் பாருங்கள், புராணங்களில் பாருங்கள், சாஸ்திரங்களில் பாருங்கள், சில ராஜாக்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மகாபாரதத்தில் கூட காமிச்சிருக்காங்க. யுதிஷ்டர் மற்றும் திருதராஷ்டர். யுதிஷ்டர் அஞ்சு பாண்டவர்களை அனுப்புகிறாங்க. காண்டார் பிரஸ்த இந்தர் பிரஸ்தா மாற்றிடுறாங்க, அங்கே ராஜா ஆக்கிடுறாங்க. இந்த திருதராஷ்டர் வந்து துரியோதனோட அப்பா, அவங்க ஹஸ்தினாபுரத்தோட ராஜா. ரெண்டு பேருமே ராஜா தான். ஆனால் எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். ஒருத்தர்கிட்ட வந்து அந்த மோசமான பூமி இருந்தால் அதை நல்ல பூமியை மாற்றிட்டாங்க. இன்னொருத்தர்கிட்ட எல்லாமே இருந்தது, ரொம்ப புத்திவான் மந்திரி, பீஷ்ம பிதாம, துரோணாச்சாரியர், இந்த மாதிரி இன்டெலிஜென்ட் பீப்புள் அவங்க கூட இருந்தாங்க. அவங்களாம் இன்டெலிஜென்ட் பீப்புள், அவங்க எல்லாரும் அவங்க கூட இருந்தாங்க. அவங்க எல்லாரும் அவங்க கூட இருந்தால் கூட என்னாச்சு, அவங்க அவங்க ஐடியாஸ்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் திருதராஷ்டிரோட குறை என்னது? புத்திர மோகம். அப்போ அந்த ஒரு குறையினால என்னாச்சு, அவங்கள்ட்ட அவ்வளோ திவ்ய ஞானம் அவங்க பக்கத்தில் இருந்தால் கூட என்னாச்சு, அவங்க அதை லைஃப்பில் கொண்டு வர முடியல. அதனால் என்னாச்சு, அந்த ராஜ்யம் வந்து அழிவுக்கு நோக்கி போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் ராஜ்யம் இருக்கிறது, ராஜா ஆகிறது அது மட்டும் இனஃப் இல்லை, அந்த ராஜ்யத்தை நம்ம எந்த மாதிரி நடத்துகிறோம் அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு யார் இந்த ஞானம் தராங்களோ அதை எப்படி நீங்கள் உங்கள் லைஃப்பில் கொண்டு வரீங்க அதுவும் இம்பார்ட்டண்ட். இப்போ உங்கள்கிட்ட ஏதோ ஒரு வீக்னஸ் இருக்குது, யாரோ உங்களுக்கு ஏதோ ஒரு சஜஷன் தராங்க, நீங்கள் இந்த விஷயத்த சரி பண்ணிக்கணும். அதை நீங்கள் ஏற்றுக்கலைன்னா, உங்கள் குறைய நீங்கள் ஏற்றுக்கலைன்னா என்ன ஆகும், நீங்கள் வந்து ஒரு பிடிவாதத்தோடு இருக்கீங்கன்னா என்ன ஆகும்?
ஸோ உங்கள்கிட்ட இந்த மாதிரி நிறையா சக்திகள் இருக்குது, நிறையா அதிகாரம் இருக்குது. அதை அனுபவம் பண்ணணுன்னா 3 தாரணை வந்து உங்கள் லைஃப்பில் கொண்டு வரணும். அந்த 3 தாரணை என்னது? தியாகம், தபஸ்யா மற்றும் சேவை. ஸோ இதில் முதல்ல வந்து தியாகம். ஸோ தியாக், தபஸ்யா, சேவா பற்றியே பாபா வந்து ஒரு அவ்யக்தவாணி எடுத்திருக்காரு. ஸோ தியாகத்தில் உங்களுக்கு தெரியும், தியாகம் இருக்கணும். மேப்ப நான்கிற அந்த இது தேகபானத்தோட தியாகம் இருக்கணும். தேகபான் வந்து ரொம்ப சூக்ஷ்மமானது. தேக அகங்கார் வந்து மேலோட்டமாக உள்ளது. நான் இந்த மாதிரி இந்த போஸ்ட் இந்த பொசிஷன் நான் இது பண்ண முடியும். தேகபான் வந்து இன்னும் கொஞ்சம் சூக்ஷ்மமானது. தேகத்தோட நினைவுகள் மேபி தேக அகங்காரை தாண்டி வந்துட்டோம், அதை பாஸ் பண்ணிட்டோம் மெஜாரிட்டி பேர். ஆனால் தேகபானில் மறுபடியும் மறுபடியும் வருது, பாடி கான்ஷியஸில் மறுபடியும் மறுபடியும் வருது. நான் இந்த மாதிரி ஆண் பெண் அந்த மாதிரி. ஸோ எப்போ பாடி கான்ஷியஸில் இருக்கீங்களோ உங்களுடைய ஸ்மிருதி வந்து எல்லைக்குட்பட்டு வந்துடுது. எப்போ வந்து ஹத்தில் வந்துடுறீங்களோ அப்போ எதை பார்க்கணும்னு நினைக்கிறோமோ அதை பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு ஒரு டோர் இருக்குது, டோரில் ஒரு சின்ன ஒரு ஹோல் இருக்குது. அந்த ஹோல்லேருந்து அடுத்த ரூமை வந்து பார்க்க முடியும். எவ்வளோ பார்க்க முடியும்? கொஞ்சோண்டு தான். ஆனால் ஃபுல் டோர் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா முழு ரூமையும் பார்க்க முடியும். ஸோ அப்போ எல்லைக்குட்பட்டது இந்த ஹோல்லேருந்து பார்க்குறது, பேஹத்னா அந்த முழு கதவையும் திறந்து பார்க்குறது. ஸோ இந்த அது வந்து எவ்வளோ சூக்ஷ்மமானது. சில நேரத்தில் நம்மளுக்கு தெரியவே மாட்டேங்குது, நம்ம வந்து எல்லைக்குட்பட்ட விஷயத்தில் இருக்கோம், அதில் இருக்கோம்னு தெரியவே மாட்டேங்குது. நமக்கு என்ன தோணுது, இதுதான் சரி, இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு. ஸோ அதனால தான் பாபா சொல்கிறாரு, ஈஸி டெக்னிக், நம்மளோட கவனம் வந்து எப்பயுமே பாசிட்டிவ் சைடு இருக்கணும். நீங்கள் எது விடணுமோ அது மேலே கவனம் கொடுக்க வேண்டாம், எது அடையணுமோ அதில் கவனம் கொடுங்க. உதாரணத்துக்கு பேஹத் திருஷ்டி, பேஹத் ஸ்மிருதி, அதில் அட்டென்ஷன் கொடுங்க. இப்போ பேஹதுக்கு பாபா இங்கே என்ன சொல்கிறார், நான் ஒரு சுத்தமான ஆத்மா, நான் ரொம்ப தூய்மையான ஆத்மா, நான் ஒரிஜினலி பியூரான ஆத்மா. அப்போ அந்த எல்லைக்குட்பட்ட விஷயத்தில் இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பேஹத் தந்தையோட கனெக்ட் ஆகிடுவீங்க, சர்வசக்திவானோட கனெக்ட் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் உண்டு உங்களுக்கு. ஸோ அப்போ அன்லிமிட்டட் கான்ஷியஸ்னஸில் இருக்கணும். அந்த பேஹத் ஸ்மிருதி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். பாபா இதுவும் சொல்கிறாரு, தியாகம் நிறையா விஷயம் பண்ணியிருக்கீங்க, ஸ்தூலமாக வந்து நிறையா தியாகம் பண்ணியிருக்கீங்க, 5 விகாரத்தை தியாகம் பண்ணியிருக்கீங்க. ஆனால் அதுக்கடுத்து என்ன ஆகுது, சில நேரத்தில் இந்த கொஞ்சம் செலவுக்காக காசு கையில் வச்சுப்பாங்க. அது எதா வேணாலும் இருக்கலாம், அது வீக்னஸாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு சம்பந்தத்தோட ஆதாரமாக இருக்கலாம். நிறையா விதமான இந்த மாதிரி பாக்கெட் மணி குழந்தைங்க வந்து தங்கிட்ட வச்சுக்கிறாங்களே. எது வரைக்கும் எல்லாத்தையும் தியாகம் பண்ணி அது வரைக்கும் பேகத்தில் போக முடியாது. ஸோ இதை வந்து ஒரு முரளியில் பாபா சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் இந்த அவ்யக்தவாணியில் பாபா என்ன சொல்கிறாரு, ஹையஸ்ட் லெவலோட தியாகம் என்னது, எல்லாத்தோட உயர்ந்த தியாகம் எது, சர்வசிரேஷ்ட தியாகம் எது, தியாகம் பண்ண அப்படிங்கிற அந்த நினைவையும் தியாகம் பண்ணிடணும். அந்த நினைவுக்கான தியாகம், தியாகத்தையும் தியாகம் பண்ணுறது. அங்கே வந்து இந்த நினைவு கூட இருக்காது உங்களுக்கு, நான் இவ்வளோலாம் தியாகம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் தபஸ்யாவே பண்ண முடியும். அடுத்த தபஸ்யால பாபா என்ன சொல்கிறாரு, ஸோ தபஸ்யால என்ன பண்ணும், நான் ஒருத்தருடையவர், அவருடைய ஸ்ரீமத் படி தான் நடக்கணும், ஒருத்தரோட நினைவு தான் தபஸ்யா. இதுதான் பாபா வந்து தபஸ்யாவோட டெஃபினேஷன் சொல்கிறார். தபஸ்யானா நான் 8 மணி நேரம் 10 மணி நேரம் யோகாவில் உட்காஞ்சேன் அது கிடையாது. அதுவும் தேவை தான், உட்காந்து யோகா பண்ணுறதும் தேவை தான். ஆனால் அதோட இம்பார்ட்டண்ட் என்னது, அது வந்து ஒரு ஃபவுண்டேஷன் நம்ம முழு நாளைக்கும் கர்ம யோகத்தில் இருக்கிறதுக்காக அதுவும் இம்பார்ட்டண்ட் தான். ஆனால் கர்ம யோகத்தில் எவ்வளோ நம்ம ஸ்திதி மெயின்டைன் ஆகுது அதுதான் தபஸ்யாவோட கேட்டகரியில் வரும். கர்மத்தில் நீங்கள் எவ்வளோ யோகாவில் இருக்கீங்களோ அதுதான் கணக்கில் வரும். தபஸ்யாவில் என்ன காமிக்கிறாங்க, அதில் ஜுவாலா ஸ்திதி வந்து காமிக்கிறாங்க. ரொம்ப ஏகாகிரதாவோட அவங்க வந்து தபஸ்யா பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஸ்டேஜ் வரைக்கும் போகணுன்னா, நம்ம யோகாவில் உட்காரும்போது, உட்காந்து யோகா பண்ணும்போது அப்போ பாருங்கள், அப்போ நிறையா ஒவ்வொருத்தவங்க ஒரு விதியில் யோகா பண்ணுவீங்க. ஆனால் ரொம்ப முக்கியமானது என்னது, அந்த ஜுவாலா ஸ்திதி வரைக்கும் போகிறதுக்கு முன்னாடி நிறையா கர்மம் செஞ்சுட்டு யோகாவில் உட்காடுறோம். அதுக்கப்புறம் உதாரணத்துக்கு நம்ம டியூட்டிலாம் முடிச்சுட்டு யோகாவில் உட்காடுறோம். அப்போ என்ன ஆகும், உடனே மனசு ஈடுபடாது, ஒரு செகண்டில் டிட்டாச் ஆக முடியாது. அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணும், இந்த தேகத்தோட ஸ்மிருதியிலேருந்து டிட்டாச் ஆகணும். அதுக்காக என்ன பண்ணும், இந்த பாடி ஸ்கேனிங் டெக்னிக் அது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் மூச்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா மனசு இவ்வளோ அலையுது இங்கே அங்கேயும் முழு நாளும். ஸோ நம்ம வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறனால என்ன ஆகுது, யோகாவில் உட்காரும்போது கூட அந்த கர்மம் தான் ஸ்மிருதி வருது. ஸோ அதனால் மனசு வெளியுள்ள விஷயங்கள்லேருந்து ஃபஸ்ட்டு மூச்சில் கொண்டு வாங்க. அப்புறம் கவனம் ஒரு பக்கம் வரும்போது என்ன ஆகுது, இந்த மூச்சு மேலே மட்டும் கவனம் வரும்போது என்ன ஆகுது, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாடியை வந்து டிட்டாச்டாக இருந்து பாருங்கள். ஒவ்வொரு அங்கத்தில் உள்ள சென்சேஷனை வந்து பாருங்கள். எப்படி நீங்கள் பார்க்குறீங்களோ அங்கேயே வந்து உங்கள் சாட்சி பாவம் ஸ்டார்ட் ஆயிடுது. எப்படி இந்த தேகத்தை சாட்சியாக இருந்து பார்க்குறீங்களோ அவ்வளோ வந்து இந்த தேகத்துலேருந்து டிட்டாச் ஆயிடுவீங்க. அதுக்கப்புறம் பாபா கூட கனெக்ட் ஆகுறது ஈஸி ஆகிடும். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு யுக்தி. இன்னொரு விதியும் பாபா சொல்கிறாரு,
நீங்கள் பாபா கூட யோகாவே வர மாட்டேங்குது, பாபா கூட கனெக்டே ஆக முடியல. அதுக்கப்புறம் பாபா வந்து நிறைய யுக்தி சொல்கிறார். நீங்கள் வந்து பாபா கூட ரூரியான் பண்ணுங்க, ஞானத்தை சிந்தன் பண்ணுங்க, வேஸ்ட்டை யோசிக்கிறதில்ல இது பெஸ்ட்டு. அப்போ தபஸ்யா தான் நம்ம லட்சியமாக இருக்கணும். அப்போ நம்மளோட லட்சியம் என்ன, ஏக்கிர ஸ்திதியில் பாபா கூட கனெக்டடாக இருக்கணும். தபஸ்யாவோட ஆசனம் என்னது, ஏக்கிர ஸ்திதி, கமல் புஷ்ப ஸ்திதியில் இருக்கிறது, அதாவது தூய்மையாக இருக்கிறது. எது வரைக்கும் புத்தி தூய்மையாக இல்லையோ அது வரைக்கும் கனெக்ஷன் வராது. அப்புறம் வந்து ஜஸ்ட்டு சும்மா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் இருக்கும், ஏதோ உட்காஞ்சோம் அப்படின்னு. ஆனால் உண்மையிலே பரிவர்த்தனை நடக்காது ஃபோக்கஸ்டாக இல்லாத வரைக்கும். அடுத்து ஃபைனலாக பாபா சேவை பற்றி சொல்கிறார். இது எல்லாமே கனெக்டட். எது வரைக்கும் தியாகம் இல்லையோ அது வரைக்கும் தபஸ்யா நீங்கள் போக முடியாது. தியாகம் மற்றும் தபஸ்யா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சேவா ரிசல்ட்டாக நடக்கும். அதோட நீங்கள் தனியாக வந்து உட்காந்து சேவையில் வந்து நிறைய ப்ரெஷர் எடுத்துக்க தேவையில்லை, இந்த இதை பண்ணும் அந்த இதை பண்ணும் அப்படின்னு. ஏன்னா உங்களுக்குள்ளார அந்த பரிவர்த்தன் மாற்றம் தெரியும் போது ஆட்டோமேட்டிக்காக சேவை நடக்கும். இதில் பாபா என்ன சொல்கிறாருன்னா, சேவை பண்ணும்போது இந்த ஒரு கான்ஷியஸ் இருக்கக்கூடாது. நான் தான் பண்ணுறேன், என்னால் பண்ண முடியும், நான் இப்படி இருக்கேன், நான் அப்படி இருக்கேன், இந்த பாடி கான்ஷியஸ் இருக்கக்கூடாது. இந்த மனோஸ்திதியில் நீங்கள் சேவை பண்ணக்கூடாது. அப்போ அது என்ன ஆகிடும், அது வந்து பேருக்கான சேவை ஆகிடும். அது வந்து பேருக்கான பண்ண சேவை ஆகிடும். நீங்கள் உங்களுக்கு வந்து நல்ல பேர்லாம் கிடைக்கும், ஆனால் பாபாவோட அக்கௌண்ட்டில் அது வந்து சேமிப்பாகாது. ஸோ அதனால் சேவை கூட உண்மையான சேவை. பாபா இந்த வார்த்தை சொன்னார், உண்மையான சேவை பண்ணணும், சும்மா பேருக்காக நம்ம சேவை பண்ணக்கூடாது. அடுத்து வந்து ராஜநீதி, தர்ம நீதி இதெல்லாம் பற்றி பாபா இதில் சொன்னார். இது நீத்தினா என்னது, நீத்தியோட மீனிங் என்னது? ஏதோ ஒரு மனிதன், ஏதோ ஒரு சங்கட்டன், ஏதோ ஒரு சுச்சுவேஷனில், ஏதோ ஒரு சூழ்நிலை பற்றி ஏதோ ஒரு அவங்க சஜஷன் வைக்கிறாங்க, ஏதோ ஒரு சித்தாந்தம், ஒரு பிரின்சிபல் வைக்கிறாங்க. அதன் அடிப்படையில் நம்ம அந்த சுச்சுவேஷனை வந்து க்ராஸ் பண்ணுறோம். இதுதான் நீத்தின்னு சொல்லுவாங்க. அது வந்து சமாதானம்னு கூட சொல்லலாம். ஒன்று வந்து ராஜநீதி, ஒன்று வந்து தர்ம நீதி. ராஜநீத்தின்னா என்னது? ரூலிங் பவர், ரூல் செய்கிறது, எப்படி வந்து ராஜ்யம் செய்கிறது. தர்ம நீத்தின்னா என்னது? வேல்யூஸ், ஸோ ராஜாவுக்கு ரெண்டுமே இம்பார்ட்டண்ட். ராஜநீதியும் தெரியணும், அதுக்கான கல்வியும் இருக்கணும், தர்ம நீதிக்கான ஞானமும் இருக்கணும். இப்போ இங்கே பாபா சொல்கிறாரு, இங்கே பாபா உங்களுக்கு என்ன நீதி சொல்லித்தராரு? ஸ்ரீமத். ஸ்ரீமத் தான் எல்லாத்தோட சிரேஷ்ட நீதி. எந்த ஒரு ராஜா ஸ்ரீமத்துங்கிற அந்த நீதியை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து சர்வசிரேஷ்ட ராஜா ஆக முடியும். அடுத்து பாபா சொல்கிறாரு, இப்போ வந்து நேரம் முழு உலகத்துலையும் நீங்கள் பார்க்குறீங்க என்ன நடக்குது. சாவுக்கான பயம், பிரகிருத்தியோட ஹல்ச்சல். பிரகிருத்தியோட வேலைன்னா ஹல்ச்சல் பண்ணுறது. நீங்கள் சுயராஜ்ய ஆத்மாக்களுடைய காரியம் என்னது? பிரகிருத்தியை மாற்றுறது. பிரகிருதி வந்து ஹல்ச்சல் பண்ணும், நீங்கள் அதை மாற்றணும். அதுக்கு பாபா என்ன சொல்கிறாரு? ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறாரு, என்னது? நத்திங் நியூ, எதுவுமே புதுசு இல்லை. எவ்வளோதான் பிரச்சனை இருக்கட்டும், எவ்வளோதான் ஹல்ச்சல் ஆகட்டும் உங்களை சுற்றி, எதுவுமே புதுசு இல்லை. ஏன்னா நம்ம இதை வந்து கல்ப கல்பமாக பார்த்துட்டே தான் வந்திருக்கோம், அதை பாஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இப்பயும் அதான் நடக்குது, அதையும் பாஸ் பண்ணிடுவோம், எதுவும் புதுசு இல்லை. இந்த விஷயத்த நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் இதை வந்து தாரணையில் கொண்டு வரணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த பரிஸ்திதியில் அச்சலாக இருக்க முடியும், ப்ளஸ் நம்ம கூட உள்ளவங்களையும் அச்சலாக வச்சுக்க முடியும். ஸோ அப்போ நத்திங் நியூக்கான பாட்டும் பாபா இதில் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணுறாரு. அடுத்து பாபா லாஸ்ட்டாக என்ன சொல்கிறாரு? எப்போ நீங்கள் எல்லாருமே வந்து இந்த சுயராஜ்ய அதிகாரி ஸ்திதியில் வருவீங்களோ, அப்புறம் வரக்கூடிய வருங்காலத்து சத்தியுகத்தில் அங்கே வந்து இங்கே ராஜ் சத்தா தர்ம சத்தா ரெண்டுமே ஒன்றா இருக்கும். அப்போ பாரதத்தில் ஜெய் ஜெயக்கார் ஆகும். அப்புறம் பாரதம் வந்து லைட் ஹவுஸ் ஆகிடும். இந்த உலகம் வந்து பிரேரணா புஞ்சாயிடும். பாபா இங்கே என்ன சொல்கிறாரு? பாபா வந்து அழிவில்லாத கண்டம், பாரதம் அழிவில்லாத கண்டம். இங்கே பரமாத்மாவோட அவதரணம் நடக்குது. ஸோ அதனால் சர்வசிரேஷ்ட மகான்னு இதை சொல்லப்படுது. ஸோ அதனால் பாபா இந்த மாதிரி அந்த சுயராஜ்ய அதிகாரி, சுயராஜ்ய அதிகாரினா என்ன, அந்த சுயராஜ்ய அதிகாரி ஸ்திதியை அதில் எப்படி நிலைச்சிருக்கிறது, அதுக்காக தியாகம், தபஸ்யா, சேவா இதோட மகத்துவத்தை வந்து விஸ்தாரமாக பாபா இங்கே சொல்லி புரிய வச்சார். அடுத்து இன்னைக்கு ஹோம்ஒர்க் என்ன பண்ணலாம்? ஸோ இன்னைக்கு ஹோம்ஒர்க் வந்து சுயராஜ்ய அதிகாரி பற்றி பாபா சொல்லிட்டு வந்தார் இல்லையா, அதை பற்றி தான் முழு முரளியும். இப்போ ஹோம்ஒர்க்கும் அதே வந்து தரலாம். ஸோ அதனால் இங்கே பாபா என்ன சொல்கிறார், நீங்கள் எல்லோரும் உங்கள் கச்சேரி உங்கள் தர்பார் வைங்க. அப்போ இன்றைக்கி நீங்கள் ஆத்மா ராஜாவாகி உங்கள் மன மந்திரி கிட்ட பேசுங்க. அதை வந்து டைலாக்காக நீங்கள் எழுதணும். ஆத்மா ராஜா வந்து மனம் மந்திரி கிட்ட என்ன பேசுனுச்சு, அதுக்கு மந்திரி என்ன ஆன்சர் கொடுச்சது, அதை வந்து ஒரு டயலாக்காக எழுதுங்க.
இதை வந்து நீங்கள் எப்படி பிரம்மா பாபா பண்ணார்ல அந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் பண்ணுங்க. இப்போ ராஜா சொல்கிறார், ஆத்மா ராஜா அமிர்த வேலை டைம் ஆயிடுச்சு எந்திரிங்க. ஆனால் மனசு என்ன சொல்லுது, 5 நிமிஷம் இருக்கும், நேரம் கழிச்சு எந்திரிச்சிக்கலாம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி இந்த டைலாக்கை வந்து உங்கள் டைரியில் வந்து எழுதுங்க. சில நேரத்தில் மந்திரி வந்து கேட்டுப்பாங்க, ராஜா என்ன சொல்கிறாரு. அப்போ ராஜா சொல்கிறதுக்கு மனசு என்ன சொல்லுது. ஜென்ரலான டைலாக் இல்லை, நான் வந்து என் மனசிட்ட ஒரு விஷயம் சொல்லும்போது அது மனசு என்ன பேசுது அதுக்கான டைலாக் எழுதணும். அதை வந்து நீங்கள் டைரியில் எழுதுங்க, ஏகாந்தத்தில் உட்காந்து இதை எழுதுங்க. அப்போ தான் நமக்கு புரிய வரும், எஸ், ராஜா மற்றும் மந்திரிக்கு நடுப்புற எவ்வளோ வந்து அந்த ரிலேஷன் நல்லா இருக்குது அப்படின்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி நமக்கு தெரியணும் எங்கே வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு. ரெண்டாவது ஹோம்ஒர்க் என்னது, இதில் வந்து பாபா வந்து தியாக், தபஸ்யா மற்றும் சேவை பற்றி சொல்லியிருக்காரு. அப்போ இந்த மூணுத்தையும் என் லைஃப்பில் எவ்வளோ தாரணை பண்ணியிருக்கேன், எந்த பர்சன்டேஜில் தாரணை பண்ணியிருக்கேன், அதுக்கான சார்ட் வைக்கணும். எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கேன், எவ்வளோ தபஸ்யா எவ்வளோ பர்சன்டேஜில் இருக்கேன், மற்றும் சேவை உண்மையான சேவை எவ்வளோ பண்ணியிருக்கேன், பேருக்காக சேவை எவ்வளோ பண்ணியிருக்கேன். இதை வந்து நீங்கள் வந்து நீங்களே செக் பண்ணுங்கள். இந்த 2 ஹோம்ஒர்க் இன்றைக்கி நீங்கள் பண்ண போகிறீங்க. இப்போ உதாரணத்துக்கு தூக்கம் வருது, அப்போ மந்திரி சொல்லுவாங்க எனக்கு சாய் கொடுங்கன்னு. அப்போ ராஜா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் நிம்பு, அதாவது இந்த பிளாக் டீ குடிச்சிக்கோங்க, இல்லை இந்த ஹெர்பல் டீ குடிச்சிக்கோங்க அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி அந்த கன்வர்சேஷனை வந்து நீங்கள்